அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். இன்று ஜும்மா அசர் தொழுதுட்டு மஹரிப் வர ஓதுற மாதிரி சிறந்த ஒரு துவாவை சொல்ல போகிறேன். குரானில் இருக்கிற துவா இது. இந்த ஒரு துவாவை நீங்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. ஒரு 100 முறை சொல்லிட்டு நீங்கள் ஓதலாம். ஏன்னா சின்ன துவா தான் இது. 100 முறை ஓதிட்டு அதன் பிறகு அல்லாஹ்விடம் துவா கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கஷ்டம் தீரக்கூடிய நாள் இன்றாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துவா இது. அது எப்படி ஒரு துவாவை ஒரு நாளில் ஓதி அந்த ஒரு நாள்லேயே நம்மளுடைய கஷ்டம் தீரும் சொல்லிட்டு கொஞ்சம் கூட நீங்கள் சந்தேகப்படாதீங்க. ஏன்னா எப்போ துவா செய்யும் போதும் நாம் சந்தேகப்படக்கூடாது. ஏன்னா நாம் உதவி கேட்பது சாதாரண மனுஷங்கிட்ட இல்லை. மனுஷங்க கிட்ட கேட்கும் போது வேணால் சந்தேகப்படலாம், இவங்க உதவி செய்வாங்களா மாட்டாங்களா, இது நடக்குமா நடக்காதா சொல்லிட்டு. ஆனால் நாம் கேட்பது நம்முடைய ரப்பிடத்தில் கண்டிப்பாக தருவான், இது நடக்கும் சொல்லிட்டு உறுதியாக கேளுங்க. அதுதான் மிக முக்கியம். ஒவ்வொரு நபிமார்களும் அப்படி தான் கேட்டாங்க. மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சோதனையில் மாட்டிட்டு இருக்காங்க, காப்பாற்ற யாருமே இல்லை, எந்த உதவியும் இல்லாத போது அவர்கள் தன் இறைவனை அழைத்தார்கள், மனசார நம்பி அழைத்தார்கள். அதன்படி அல்லாஹ்வின் உதவி அவர்களுக்கு வந்தடைந்தது. வெறும் நபிமார்களுக்கு மட்டும் அல்லாஹ் இப்படி உதவி செய்ய மாட்டான். எந்த ஒரு மனிதனும் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி அவனிடம் உதவி கேட்டால் நிச்சயம் நடக்கும். அந்த ஒரு செகண்டை கூட நம்முடைய பிரச்சனை தீர்வதற்கு ஒரு வழியை அல்லாஹ் காமிப்பான். எத்தனையோ பேர் வாழ்க்கையில இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால எப்பவுமே நம்பிக்கை மிக முக்கியம். நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் முழுமையாக அவனிடம் ஒப்படைச்சி அல்லாஹ்விடம் உதவி தேடணும். ஏன் துவா கபுல் ஆகும் சொல்லிட்டு ஒரு முழு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த துவாவை ஓதுங்க. சந்தேகத்தோட எப்பவுமே ஓதாதீங்க. சந்தேகத்தோட நம்ம ஓதுனா கண்டிப்பாக அந்த துவா பலிக்காது. இன்னைக்கு நான் ஏன் குறிப்பிட்டு இந்த நாளை சொல்றேன்னா, ஜும்மா நாளை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் நாம கேட்குற துவா தடை இல்லாமல் கபுல் ஆகும். அந்த நேரம் ஒரு 2 நேரமாக இருக்குது. ஒன்று ஜும்மா தொழுகையில், இன்னொரு நேரம் அசருக்கு பிறகு மஹரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம் சொல்லிட்டு. அதனால தான் நம்ம சேனலில் பொதுவாக அசருக்கு பிறகு நீங்கள் யார்கிட்ட பேசாமல் அதே இருப்பில் இந்த துவாவை ஓதி கேளுங்க, உங்கள் தேவை நிறைவேறும் சொல்கிறேன். ஏன்னா அசருக்கு பிறகு அந்த அசர் தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, தொழுகை முடிச்சுட்டு நம்ம யாருக்கிட்ட பேசாமல் அப்படியே உக்காந்துட்டு இருக்க டைம் வரைக்கும் எவ்வளோ நேரம் நீங்கள் உக்காந்தாலும் சரி தொழுகையில் அப்படியே இருக்கணும், உதுவோடு இருக்கணும். மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. இது எல்லா தொழுகையிலும் இருக்குது. அப்போ ஜும்மா அன்னைக்கு அசரு அந்த நேரத்தில் நம்மளுடைய துவா கபூலாகிற நேரமும் இருக்குது. நான் இன்னைக்கு சொல்ல போகிற இந்த துவாவும் சிறந்த ஒரு துவா. இது எல்லாம் மொத்தமாக சேரும்போது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும், இன்றைய கூட நடக்கலாம். நம்பிக்கையுடன் ஓதுங்க. இப்போ இந்த துவாவை உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன்.
நீங்களும் இந்த வாரம் இந்த ஒரு துவா ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. அந்த துவா என்னன்னா, ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். எங்கள் இறைவா, உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம். எதற்கும் நாங்கள் உன்னையே நோக்குகிறோம். மேலும் உன்னிடமே எங்கள் மீளுதலும் இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒவ்வொரு துவாவும் ரொம்ப பயங்கர அவங்க அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு கேட்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் மீது கண்மூடித்தனமாக அவங்க நம்பி இருக்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வே நம்பினாங்க தான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மனைவி மகன் சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய சோதனைகள் கொடுக்கப்பட்டது. அவங்க மூலமாக அல்லாஹ் வந்து சோதனைகளை கொடுத்தான். மறு பேச்சு கூட பேசாமல் எந்த இதுவும் இல்லாமல் அது எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்க. நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டாங்க. அப்பவும் அல்லாஹ்வே முழுமையாக நம்பினாங்க. அந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹின் மீது அதிகமாக நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேறு யாருமே தன்னுடைய நண்பனாக தேர்ந்தெடுக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய நண்பனாக தேர்ந்தெடுத்தார்கள். இந்த துவாவில் முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு துவா செய்கிறாங்க. எப்பவுமே நாம் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கும்போது, நம்முடைய எல்லா காரியங்களையும் அவனிடம் முழுதாக ஒப்படைக்கும் போது அந்த காரியங்களின் பொறுப்பு அவன் கையில் போயிடும். அவன் பார்த்துப்பான் எல்லாமே. கண்டிப்பாக அதனுடைய முடிவு நல்லதாக தான் இருக்கும், நமக்கு கெட்டதாக இருக்கவே இருக்காது. அதனால் இந்த ஒரு துவாவை நீங்கள் எந்த காரியத்துக்காகவும் ஓதலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும், ஒரு காரியம் நிறைவேற வேண்டியிருக்கும். அதை மனசில் நியத் வச்சுக்கிங்க. இந்த துவாவை ஒரு 100 முறை ஓதிக்கிங்க. ஏன்னா சின்ன ஒரு துவா தான், 100 முறை ஓதிக்கிங்க. நேற்று நான் போட்ட வீடியோவில் வியாழக்கிழமை ஓதுற மாதிரி, அதாவது ஒரு 3 துவாக்கள் நான் சொல்லியிருப்பேன். மஹ்ரிப் முதல் இன்னைக்கு வெள்ளி மஹ்ரிப் வரை ஓதுங்க சொல்லிட்டு அந்த துவாக்களையும் சேர்த்து ஓதிக்கிங்க. அதாவது செலவாத் சொல்லியிருப்பேன், ஒரு தௌபாவிற்கான துவா ஒன்று இருக்கும், ரப்பனா துவா ஒன்று இருக்கும். இந்த மூணுத்தையும் ஓதிக்கிங்க. இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற இந்த துவாவை ஒரு 100 முறை ஓதுறதால நேற்று போட்ட அந்த 3 துவாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஓதலாம். குறைஞ்சது ஒரு 11 முறை 11 முறை அந்த மாதிரி ஓதிட்டு இந்த துவாவை 100 முறை ஓதிட்டு உங்கள் தேவைகளை கேட்கலாம். இல்லை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதுங்க. ஆனால் அந்த அசர் டு அந்த மஹ்ரிப் அந்த டைமை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மஹ்ரிப்க்கு அந்த பாங்கு கொடுக்குறாங்களே அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த துவாக்கள் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி துவாக்களை முதல்ல முடிச்சிருங்க. முடிச்சுட்டு உங்கள் தேவைகளை கேளுங்க. தேவைகளுக்கு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க. தமிழில் கேளுங்க, நல்லா அழுது கேளுங்க, சஜிதால கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்குவான். நிறைய ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு துவாக்களை கொண்டு நீங்கள் அல்லாஹிடம் உதவி தேடுறீங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கிறான். இந்த அடியான் நம் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கான், தொடர்ந்து துவா கேட்டுட்டே இருக்கிறானே, கண்டிப்பாக தருவோம் சொல்லிட்டு இந்த வாரமாவது உங்கள் பிரச்சனையை நீக்குவான். எத்தனையோ பேரோட வாழ்க்கை ஒரு ஜும்மாவில் மாறி இருக்கு. எத்தனையோ பேரோட வாழ்க்கை ஒரே ஒரு இரவுல மாறி இருக்கு. அல்லாஹ் நினைத்தால் ஒரு நொடி போதும் நம்முடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறுவதற்கு. என்ன ஆக போகுது ஏதாக போகுது சொல்லிட்டு ஃப்யூச்சரை நினச்சி கவலைப்படாதீங்க.
அல்லாஹ்விடம் கையேந்தி நில்லுங்க. நிச்சயம் அவன் தன் அடியார்களுக்கு அவர்கள் கேட்டதை விட ஒரு படி மேலே தான் தருவானே தவிர தராமல் இருக்கவே மாட்டான். இன்று இந்த துவாவை நீங்கள் கேட்டு உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் தரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.